இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
வேண்டாம். மறுபடியும் சொல்றேன், வேண்டவே வேண்டாம். என்ன செய்யணும்னு உங்களுக்கு சொல்ற அளவுக்கு எனக்கு வயசாயிடுச்சு. உங்க வாயிலிருந்து உங்களை பத்தின கெட்ட விஷயங்களை பேச வேண்டாம். உங்களை பத்தி நீங்க தரக்குறைவா பேசுறதை விட வேற யாராவது உங்களை பத்தி தரக்குறைவா பேசுறது விரும்பத்தக்கது. நான் Joyce Meyer. நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். ஒவ்வொரு முறையும் உங்களை பத்தி நீங்க ஒரு நல்ல அல்லது மோசமான எண்ணத்தை நினைக்கும் போது அது உங்களுக்குள்ள மேலும் மேலும் பதிஞ்சிரும். நீங்க நினைக்கிறது இறுதியில் உங்க வாயிலிருந்து வெளிவர்றது, அது உங்க அணுகுமுறையில நுழையுது. பிறகு அது உங்க உணர்ச்சிகளுக்குள்ள நுழையுது. பிறகு நீங்க மற்றவங்களை பத்தி சிந்திக்க ஆரம்பிக்கிறீங்க. ஒரு முறை எனக்கு ஒரு உதவியாளர் இருந்தார். அவர் ரொம்ப ரொம்ப புத்திசாலி, அதை விட ரொம்ப நல்லவர். ஆனா அவருக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. என்னால் அவளோடு இனி வேலை செய்ய முடியல. ஏன்னா அவ என் பக்கத்திலேயே இருந்தா. உங்களை தொந்தரவு செய்யறவங்க யாராவது வரும்போது நம்மால அவங்களோட வேலை செய்ய முடியாது. என்னால் உங்களுக்கு ஒரு வேலையை ஒதுக்க முடியல. பிறகு அதை முடிக்க உங்களுக்கு தேவையான உத்தரவாதத்தை என்னால் கொடுக்க முடியலங்கிற மாதிரி தோணும். அவளுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லாததால நான் அவ மேல இருந்த நம்பிக்கையை இழந்தேன். அவளால் அதை செய்ய முடியும்னு நான் உறுதியாக நம்பாததால அதை அவளுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக நானே அந்த விஷயங்களை செஞ்சேன். ஆகவே நீங்க வீட்டுக்கு போகும்போது உங்களை பத்தி நீங்க எப்படி உணர்றீங்கன்றதை பத்தி சிந்திக்கிறது நல்லது. உங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தேவனின் உதவியோடு நீங்க வாழ்க்கையில செய்ய வேண்டியதை செய்ய முடியும்னு நீங்க நம்புறீங்களா? இல்ல நீங்க உங்களை நம்புறீங்களா? இது உங்களுக்கு அதிகம், அது ரொம்ப கடினமானதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, மிக கடினமான எதையும் செய்ய தேவன் நமக்கு ஒருபோதும் சொல்வதில்லை. அதுதான் நமக்கு மிகப்பெரிய சாக்கு. நான் படிக்க முயற்சி பண்ண ஜாய்ஸ் எனக்கு பைபிள் புரியல. பின்னர் மற்றொரு மொழிபெயர்ப்பை வாங்கி நீங்க புரிஞ்சிக்கக்கூடிய ஒன்றை கண்டுபிடிக்கிற வரைக்கும் தோண்டிக்கிட்டே இருங்க. நீங்க படிக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கற்பிக்கணும்னு ஜெபிங்க. ஆமென். பாதுகாப்பின்மை இப்போது ஒரு தொற்று நோய் போன்றதுன்னு அவங்க சொல்றாங்க. பாதுகாப்பற்ற பலரால் இந்த உலகம் முழுவதும் நிரம்பி இருக்கிறது. அது பாதுகாப்பின்மையின் தொற்று நோயாக கருதப்படுகிறது. எனவே பாதுகாப்பற்ற மக்கள் அவர்கள் நிர்வகிப்பது கடினம். ஏன்னா நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அவங்க சீக்கிரம் புண்படுத்தப்படுறாங்க, சீக்கிரம் காயப்படுத்தப்படுறாங்க. எப்பவுமே அவங்கள திருத்த முயற்சிக்காதீங்க. ஏன்னா அவங்க தங்களை பத்தி நல்லா உணராததால அது ஒரு முறிவுக்கு வழிவகுக்கும்.
ஆமென். மற்றும் அவங்க விஷயங்களை கற்பனை செய்யறாங்க. அவங்க நிராகரிக்கப்படுறதை அவங்களே கற்பனை செய்யறாங்க. யாரோ அவங்கள நிராகரிக்காத போது மக்களுக்கு அவங்கள பிடிக்கலன்னு அவங்க கற்பனை செய்யறாங்க. ஓ, நான் ரொம்ப ஆபத்தானவனா இருந்தேன், நான் இருந்ததை நான் அறியல, நான் அது போல இருந்தேன்னு நினைச்சேன், நான் கடினமானவன், யாருமே என்னை மதிக்க மாட்டாங்கன்னு நீங்க சொல்லும்போது முகத்தை தூக்குறது கூட உங்களுக்குள்ள இருக்கு. இன்னும் அடி பாதாளத்துக்கு நீங்க போயிடுவீங்க. எங்களுக்கு ரெண்டு வாழ்க்கை இருக்கு. நாம வாழற வெளி வாழ்க்கை மற்றும் உள்ளான வாழ்க்கைன்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த இன்னொரு வாழ்க்கை என்பது மனிதனுக்கு உள்ளே இருக்கணும். ஆத்துமா குணமடையணும். டேவும் நானும் எப்பெல்லாம் ஒரு விஷயத்தை ஒத்துக்க முடியாமல் போகுதோ அப்பெல்லாம் அவர் என்னை பற்றி கவலைப்படாத மாதிரி எப்பவும் புண்பட்டு நிராகரிக்கப்பட்டதா நான் உணர்றேன். தேவன் எனக்கு கற்பிக்க வேண்டியிருந்தது, உங்க கருத்தோடு அவர் உடன்படாததால அவர் உங்களை நேசிக்கலைன்னு அர்த்தமே இல்லை. உங்க கருத்தை விட வேறுபட்ட கருத்தை கொண்டிருக்கிறதுக்கான சுதந்திரத்தை நீங்க மக்களுக்கு வழங்கணும். ஏன்னா நீங்க செய்யற எதையுமே அவங்க ஒரே மாதிரியா உணர மாட்டாங்க. மற்றபடி நமக்கு சுதந்திரம் இல்லை, எல்லாமே கட்டுப்பாடு தான். உங்களை நீங்களே விரும்புறது ரொம்ப அற்புதமானது. உங்களுக்கு தெரியும், நீங்க மத வட்டங்கள்ல வந்தா நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மத வட்டங்கள், நீங்க உங்களை விரும்புறீங்கன்னு தைரியமா சொல்லுங்க. அதாவது நல்ல துவக்கம். என்ன, நான் பென்சில்வேனியாவில் ஒரு முறை இருந்தேன். வெள்ளிக்கிழமை ராத்திரி சனிக்கிழமையும் பேப்பர் வெளிவந்து அதில் மேயர் தன்னைத்தானே விரும்புறதா சொல்றான்னு சொல்லப்பட்டிருந்தது. நீங்க நினைக்கிற மாதிரி ஐயோ நான் ஒரு பரிதாபகரமான புழுன்னு நான் சொல்லியிருந்தா அது ஒரு பாவம். அது நான் தான், நான் ஒரு பயங்கரமான நபர், அவங்க என்ன நல்லவளா நினைச்சிருப்பாங்க. ஒரு மதத்தை பின்பற்றுவதற்கும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்றேன். உங்களுக்கு எந்த நம்பிக்கை இருந்தாலும் இயேசுவை நீங்க புரிஞ்சிக்கலைன்னா மதம் அதை உங்ககிட்ட இருந்து உறிஞ்சிடும். நான் பேசுறது பழைய செத்துப்போன உலர் பரிசேயர் மாதிரியான மதத்தை பற்றி தான். இயேசு சொன்னாரு, நீங்க வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள் போன்றவர்கள், இறந்தவர்களின் எலும்புகள் நிறைந்தவர்கள், நீங்கள் எல்லோரிடமும் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள், ஆனால் அதை நீங்களே செய்வதில்லை என்றார். நமக்கு ஒரு ஆரோக்கியமான சுய படம் மிகவும் அவசியம்.
ஒரு நல்ல மனப்பான்மை எப்படி பெறுவது அப்படிங்கிறத நீங்க கத்துக்கலனா ஒருபோதும் உங்கள் தேவனால் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை நீங்க அடைய போறதில்ல. அதனால தான் உங்க தவறுகளை விட்டுட்டு தேவனை நம்புறது ரொம்ப முக்கியம்னு சொல்றேன். தேவனை நம்புங்கள். நாங்க அவங்களுக்காக வருந்துறதில்ல. நிச்சயமா நாங்க அவங்களுக்காக வருந்துறோம். கடவுள் விரும்பாததை நான் செய்யும் போது அது என் இதயத்தை உடைக்குது. இருந்தாலும் நான் அதை இழுக்க முடியாதுங்கிறத அனுபவத்தின் மூலமா கண்டுபிடிச்சேன். நேற்றைய தவறுகளை நீங்க இன்னைக்கு தொடர முடியாது. இது எல்லாமே எடுத்து செல்ல முடியாத அளவுக்கு அதிகமாயிடுச்சு. நீங்க அதை விட்டுடணும். கடவுளுக்காக நீங்க செய்ய வேண்டிய வேலை இருக்கு. குற்ற உணர்ச்சியில தலை குனிஞ்சுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் உங்களால அதை செய்ய முடியாது. ஆமேன். அது ஒரு பெரும் சுமையாகுது. என்னிடம் வாருங்கள், வருத்தப்பட்ட பாரம் சுமந்து கொண்டிருப்பீர்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். நாம தேவனுடைய விருப்பத்துக்கு மாறா செல்ல முடியாது. நீங்க விரும்புற எதையுமே உங்களால செய்ய முடியாது. ஆனா அவர் உங்களை செய்ய சொல்ற எதையுமே உங்களால செய்ய முடியும். கடவுள் உங்களுக்கு எதை செய்ய சொன்னாலும் அது மற்றவங்களுக்கு பைத்தியமாக தோன்றினாலும் உங்க இதயத்துல தேவன் உங்ககிட்ட பேசியிருக்காருன்னு நீங்க உறுதியா உணர்ந்தா அதை செய்யுங்க. அது என்ன தெரியுமா? நீங்க தவறு செய்யறதா நினைச்சா அதை அடியோடு கிள்ளி எறிய வேண்டாம். அதை மறுபடியும் செய்யக்கூடாதுன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு போங்க. தோல்விங்கிறது வெற்றியோட ஒரு பகுதி. வெற்றியை நோக்கி நம்ம பாதையில நம்ம தோல்வி அடைகிறோம். நான் தவறு செஞ்சேன். தேவன் என்னை தொலைக்காட்சிக்கு வருமாறு அழைக்கிறதுக்கு முன்னாடி நான் தொலைக்காட்சிக்கு செல்ல முயற்சி பண்ணேன். சில சமயங்கள்ல உங்க இதயத்துல ஏதோ ஒன்று இருக்கும், அது தேவன்கிட்டேருந்து வருது. ஆனா இது சரியான நேரம் இல்லை. அது என்னன்னா, சில சமயங்கள்ல குறிப்பா ஒரு இளம் கிறிஸ்தவரை கண்டறிய கடினமாக இருக்கும். நிறைய பேர் பைபிள்ல கூட அதே தவற செஞ்சிருக்காங்க. அவங்க தங்களை விட கொஞ்சம் முன்னேறி இருக்காங்க. அதனால நான் நினைச்சேன், நான் டெலிவிஷனுக்கு போறேன். எனவே நாங்கள் வசிக்கிற செயின்ட் லூயிஸில் உள்ள ஒரு கேபிள் டிவி ஸ்டேஷனில் ஒரு ஸ்டூடியோவை வாடகைக்கு எடுத்தோம். என்னுடைய பெண் ஊழியர்களில் 4-5 பேரை அழைச்சிட்டு போனேன். ஒரு விவாத நிகழ்ச்சியை நான் நடத்தினேன். நான் அவங்கக்கிட்ட கேள்விகளை கேட்பேன், அவங்க பதில் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிக்கல் இருந்தது. நான் கேள்வி கேட்பேன், அதுக்கு நானே கேள்விக்கு பதிலளிப்பேன். <laughs> ஏன்னா நான் ஒரு விவாத நிகழ்ச்சி தொகுப்பாளர் இல்லை. <laughs> நீங்க கவனிச்சா நாங்க எங்க தொலைக்காட்சி நிகழ்ச்சியில நிறைய நேர்காணல்களை செய்ய மாட்டோம். மக்களை அழைச்சிட்டு வரதையும் நேர்காணல் செய்யறதையும் விரும்புகிறோம். எடுத்துக்காட்டா அடுத்த வாரம் டே ஸ்டார் மற்றும் டிபிஎன்கிற என்னுடைய வீழ்ச்சி புத்தகங்களுக்கு 2 மணி நேர நேர்காணல்களை செய்ய போறேன். அதைத்தான் அவங்க செய்யறாங்க. எல்லா நேரத்திலையும் மக்கள் வர்றாங்க, அவங்க அவங்கள நேர்காணல் செய்யறாங்க. ஆனா நான் அதை முயற்சி பண்ணேன். விருந்தினர்கள் பேச அனுமதிக்க ஜாய்ஸ் கிட்ட தயவு செஞ்சு சொல்லுவீங்களான்னு மக்கள் எங்களுக்கு கடிதம் எழுதுனாங்க தெரியுமா?
அதாவது அவங்க முதல்ல வந்து என்கிட்ட சொன்னப்போ நான் அப்படித்தான் இருந்தேன். எனக்கு அது பிடிக்கவே இல்லை. ஏன்னா நீங்கள் என்னோட நிகழ்ச்சியிலிருந்து நீங்கள் சரியான விஷயத்த சொல்லலைன்னா அதுக்கு நான் தான் பொறுப்பேற்கணும். நாங்கள் சரியான பாதையில் திரும்ப போகிறோம். ஆக நான் சொன்னேன், உங்களுக்கு என்ன தெரியும், நான் அப்படி இல்லை, நம்மால மட்டுமே செய்ய முடியும். வேற யாரும் அதை சிறப்பாக செய்யறதால உங்களால அதை செய்ய முடியாது. தேவன் உங்களை என்ன செய்ய அழைச்சாரோ அதை மட்டுமே நீங்க செய்யணும். ஆமென். அதனால 6 மாதங்கள்ல அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலேருந்து எங்களுக்கு ஒரு அஞ்சல் கிடைச்சது. இது வேலை செய்யாதுன்னு நான் சொன்னேன். சரி, அப்படின்னா தேவன் எங்களை தொலைக்காட்சிக்கு போக சொன்ன போது நாங்கள் அதிர்ச்சி அடைஞ்சோம். அதை எப்படி செய்யறதுன்னு தெரியாது. அதுக்காக தேவன் காத்திருந்தாரு. நாம் மனத்தாழ்மையோடு இருக்கணுங்கிறதுக்காக அதை நம்மால செய்ய முடியாதுங்கிறத உணரணும். அதுக்கப்புறம் தான் அதை செய்ய முடியும். ஆமேன். வேற ஏதாவது நான் பகிர்ந்துக்கணும் போல உணர்றேன். சில சமயம் நீங்க நீண்ட நேரம் எதையாவது செஞ்சுட்டு இருப்பீங்க. பிறகு திடீர்னு தேவனோட செயல்கள் அனைத்தும் முடிஞ்சிடும். அதுவும் கடினமான ஒரு விஷயம்தான். ஏன்னா நீங்க என்ன செய்யறீங்களோ அதை நீங்க விரும்புறீங்க, நீங்க அதை அனுபவிச்சுட்டு வரீங்க, நீங்க அதை சிறப்பாக செஞ்சிருக்கீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு எதுவுமே வேலை செய்யலை, அது வேலை செய்யாது, வெறுமனே பயமுறுத்தும். நீங்க இனிமே அதை அனுபவிக்கல. இந்த மாதிரி ஏதாவது. நான் 5 வருஷம் செயின்ட் லூயிஸில் இருக்கிற தேவாலயத்தில் வேலை பண்ணேன். 5 வருஷம் பைபிள் படித்தேன். 5 வருஷம் தேவாலயத்தில் வேலை செஞ்சேன். அந்த வேலை எனக்கு பிடிச்சிருந்தது. நான் நிறைய பிரசங்கம் செய்யணும், பைபிள் பள்ளியில் கற்றுக்கிட்டேன். ஒவ்வொரு வியாழன் காலையிலையும் 400-450 பேர் வரக்கூடிய ஒரு பெரிய பெண்கள் கூட்டம் நடைபெற்றது. அது ஒரு ஒழுக்கமான சபை. போதகர் ஊருக்கு வெளியே இருந்தபோது அவர் பெரும்பாலான போதனைகளை செய்ய வேண்டியிருந்தது. என்னுடைய ஊதிய செக்கை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அது ரொம்ப நல்லாவே இருந்தது. நான் இப்போ தான் தொடங்கினேன். வேலைக்கு போக நான் விரும்பலை, கூட்டங்களுக்கும் போக விரும்பலை. உங்களுக்கு தெரியும், வாராந்திர கூட்டங்கள். எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல, எனக்கு என்ன நேர்ந்தது. பிரார்த்தனை கூட்டங்களுக்கு செல்ல விரும்பலை. நாங்கள் ஒவ்வொரு செவ்வாய் இரவும் தேவாலயத்தில் இருந்தோம். நான் என் இருக்கையில் அமர்ந்திருந்தேன். முன்வரிசையில் எனக்கு ஒரு இருக்கை இருந்தது. அதில் என்னுடைய பெயர் இருந்தது. அது நம்ம முக்கியமானவராக உணர வைக்குது இல்லையா? எனக்கு தனிப்பட்ட பார்க்கிங், இருக்கை ரெண்டுமே என் பெயரால் முத்திரையிடப்பட்டது. நம்ம வாழ்க்கையில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக்குற விஷயங்கள் நம்ம வயசாகும்போது முற்றிலும் அர்த்தமற்றதாக மாறுறது ஆச்சரியமா இருக்கு. இப்போ நான் திரும்பி பார்க்குறேன், எனக்கு 35 வயசாக இருந்தப்போ முக்கியமானதுன்னு நான் நினச்ச விஷயம் வெறும் முட்டாள்தனங்கிறதை இப்போ உணர்றேன். உண்மையிலேயே முக்கியமான ஒரே விஷயம் என்னன்னா, நாம வாழ விரும்புகிற வாழ்க்கையை தேவனுக்கு முன்னாடி வாழறோம்.
அதனால தேவன் என்கிட்ட பேசுறதை நான் கேட்டேன். நீ இங்க என்ன செய்யற? சர்ச்சுக்கு போறேன், இன்னைக்கு டியூஸ்டே நைட். தேவன் உண்மையிலேயே சொன்னாரு, நான் உன்னோட முடிச்சுக்கிட்டேன்னு. எனக்கு அவமானம் ஆயிடுச்சு. நான் இல்லாம நீங்க எப்படி தேவாலயத்தை நடத்த போறீங்க சொல்லுங்க? ஆனா தேவனுக்கு நான் இனிமே அங்க தேவையில்லை. நான் என் பங்கை செஞ்சேன். என்னை ஊழியரா பொறுப்பேற்கணும்னு தேவன் விரும்பினாரு. மேலும் அவர் வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு நோக்கி செல்கின்றார். சரி, அந்த முழு கதையும் சொல்ல போறதில்ல, ஏன்னா அது நீண்டது. ஆனா என்னோட எண்ணம் என்னன்னா, யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயத்துல நல்லவரா இருக்கும் பட்சத்துல, இங்க கூட அப்படி யாராவது இருக்கிறதா நான் உணர்றேன். ஆனா தேவன் அவங்கள தூக்கி விட்டா, அவர் அதை செஞ்சிட்டா, நீங்க அதை செய்ய தேவையில்லை. 10 வருஷத்துக்கு நல்லா இருக்கலாம். ஆமென். மேலும் கடந்த சில வருஷங்களை நான் சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருந்தது. நான் நாட்டுக்கு வெளியில எங்க மிஷன் பயணங்களுக்கு செல்ல விரும்பினேன். வருஷத்துக்கு 3 முறை நான் ஒரே நேரத்தில் 3 வாரங்களுக்கு வெளியில போவேன். 4, 5 இல்லை 6 நாடுகளுக்கு நாங்கள் போய் எல்லா வெளிநாட்டு ஊழியத்தையும் செஞ்சோம். எங்களுக்கு அத்தகைய அனுகூலம் இருந்தது. அதாவது ஒவ்வொரு கதவும் எங்களுக்கு திறக்கப்பட்டது. எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. பின்னர் தொடங்கப்பட்ட விஷயங்கள் செயல்படவில்லை. எங்களுடைய விசாக்கள் ரத்து செய்யப்படும். நாங்கள் வாடகைக்கு எடுத்த மைதானங்கள் ரத்து செய்யப்படும். அது செயல்படவில்லை. அதாவது இது வேலை செய்யவில்லைன்னு நான் சொல்லும்போது எதை பற்றி சொல்கிறேன்னு உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? அது என்ன சோர்வடைய செஞ்சது. அதை செய்ய எனக்கு வயசாயிடுச்சு. நான் குறைவாக தேவைப்படுற விஷயங்களுக்கு என்ன கொடுக்க வேண்டியிருந்தது. இப்படி பல விஷயங்கள். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? விரைவிலேயே அல்லது அதுக்கு பிறகு உங்கள் முயற்சியை வரத்துடன் ஒப்பிட வேண்டும். நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சியில் ஈடுபடுறது முயற்சியை நியாயப்படுத்த போதுமான பலனை தருதா? நான் அதை விட்டு கொடுக்க விரும்பலை. இப்போ ஜிஞ்சர் போகணும், நான் போக போறது இல்லை. ஆனா தேவனுக்கு நன்றி, அவ அதை செய்ய அங்க இருக்கா. நீங்க பாக்குறது புரியுது. நாங்க வேற யாரையும் எதையும் செய்ய விட மாட்டோம்னு சுயநலமா இருக்க முடியாது. நீங்க அப்படி செஞ்சா நீங்க எழுதப்படுவீங்க. ஆக தேவன் அதை செய்யுங்கன்னு சொல்லும்போது ஏதாவது செய்ய தயாரா இருங்க. ஆனா அதை விடுங்கன்னு தேவன் சொல்லும்போது அதை விட தயாரா இருங்க. ஆமென். எதையாவது விட்டுட்டா தேவன் உங்களோட உறவு முடிச்சிட்டாருனோ, நீங்க மதிப்பு மிக்கவர் இல்லைன்னோ சொல்லல, உங்க வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கிடுச்சுன்னு அர்த்தம். பாதுகாப்பற்ற நபரோட உறவில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு தொடர்ச்சியான உறுதிப்பாடு மற்றும் நிறைய பாராட்டுகள் தேவை. இல்லைன்னா அவங்க மன சோர்வடைந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அவங்க அழகா இருக்காங்கன்னு நீங்க அவங்க கிட்ட 5 முறை சொல்ற வரைக்கும் அவங்க அழகா இருக்கிறதா உணர மாட்டாங்க.
இந்த சமநிலைக்கு அப்பாற்பட்டது அவர்களோடு உறவு கொள்ள முயற்சிக்கிறவங்களுக்கு அடிக்கடி ஒரு சுமையா மாறும். மேலும் பாதுகாப்பற்ற நபரின் மனநிலையை கையாடுறதை விட உறவுகளை துண்டிக்க அவங்க விரும்புறாங்க. இங்க யாராவது அப்படி இருக்கீங்களா? நீங்க நினைக்கிற நபர் இங்க இல்லை, அதனால பயப்படாம கையை உயர்த்துங்க. இந்த அறையில உள்ளவங்க யாராவது உங்களை சோர்வடைய செய்யற ஒருத்தரோடு வேலை செய்யறீங்களா? மிக விரைவில் நீங்க உங்களுக்கு எந்த தேர்வும் இல்லாம இருக்க போறீங்க. யாரோ ஒருத்தர் உங்க வாழ்நாள் முழுவதையும் வடிகட்ட அனுமதிக்க முடியாது. ஏனென்றால் தேவன் அவர்களை குணப்படுத்த அவர்களை அனுமதிக்க மாட்டார்கள். உங்களோடு நேர்மையாக இருக்க நிறைய பேர் உதவி செய்ய விரும்பல. அவங்க உட்கார்ந்து தங்கள் பிரச்சனைகளை நாள் முழுவதும் சொல்லவே விரும்புறாங்க. அவங்க உண்மையில உதவியை விரும்பல. உதவி செய்ய விரும்புற யாருக்குமே தேவன் உதவுவார். இப்படிப்பட்டவங்க சீக்கிரமா புண்படுத்தப்படுறாங்க. அவங்க தங்களை மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்குற வாய்ப்பு அதிகம். அவங்க தொடர்ந்து எல்லாவற்றிலும் முதலிடத்துல இருக்கணும். மேலும் அவங்க மதிப்பு மிக்கவங்கன்றதை நிரூபிக்க முயற்சி செய்யணும். அப்படி இல்லைன்னா அவங்க எதுவும் செய்யாம யாரோடு சேர்ந்து இல்லாம ஒதுங்கி இருக்கணும். அவங்க கிட்ட இருந்து 2 வார்த்தை கூட வாங்க முடியாது. ஒரு மோசமான சுய உருவம் கொண்ட ஒரு நபர் சில சமயங்கள்ல அதிகமா ஒட்டிக்கிட்டு இருக்கலாம். அவங்கள நீங்க முழுவதுமா கவனிச்சிட்டு இருந்தா திடீர்னு உங்களுக்கு ஒரு புதிய நிழல் கிடைச்ச மாதிரி, ஏறக்குறைய மறுபடியும் வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி. அது என்னுடைய அம்மா, அவள் இதயத்தை ஆசீர்வதியுங்கள். அவங்க எப்பவுமே எங்க அப்பாவை பார்த்து பயப்படுறாங்க. அதனால அவங்களுக்கு உண்மையான அன்பு இருந்ததில்லை. அதிர்ஷ்டவசமா அவர் இறப்பதற்கு 3 ஆண்டுகளுக்கு முன் அவர் மாறினார் மற்றும் காப்பாற்றப்பட்டார். இருந்தாலும் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், அவரோட வாழறது வேடிக்கையா இல்லை. என் அம்மாவுக்கு அது பிடிச்சிருந்தது. உங்களுக்கு தெரியும், நான் ஒரு நல்ல மகளா இருக்க விரும்பினேன். அவங்க கிட்ட கவனம் செலுத்தினேன். அதனால நான் அவங்கள அழைக்க விரும்பினேன். ஆனா அவங்கள அழைச்சா அவங்க தினமும் 3 முறை என்ன அழைப்பாங்க. இதுல சொல்லப்போனா நாள் முழுவதும் போன்ல உட்கார்ந்து அவங்களோட அரட்டை அடிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. அப்படிப்பட்ட ஒருத்தர்ட்டேருந்து நீங்க பின்வாங்க முனைகிறீங்க. ஏன்னா அவங்க உங்க வாழ்க்கையை விழுங்குறத நீங்க விரும்பல. இங்க இருக்கிற உங்களோட நான் பேசுறேன், இங்க இருக்க விரும்பாத நபரோட நான் பேசல.
நீங்க ஆச்சரியப்படுறீங்கன்றதுனால நான் உங்ககிட்ட பேசுறேன். உங்களை நீங்களே பார்த்து உங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களை பத்தி நீங்க எப்படி பேசுறீங்கன்னு உங்களை நீங்களே கேட்டுக்க நான் விரும்புறேன். நான் இதை நேத்தே செஞ்சேன், ஆனா இன்னைக்கு மறுபடியும் சொல்றேன், வேண்டாம். மறுபடியும் சொல்றேன், பேச வேண்டாம். என்ன பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு சொல்ற அளவுக்கு எனக்கு வயசாயிடுச்சு. உங்க வாயிலேந்து உங்களை பத்தின தவறான விஷயங்களை பேசாதீங்க. நீங்க உங்களை பத்தி தவறா பேசுறதை விட உங்களை பத்தி வேற யாராவது தவறா பேசுறதுக்கு நீங்க சிறந்தவரா இருப்பீங்க. நேற்று நான் ஒரு கதையை ஆரம்பிச்சுட்டு வேற திசையில போயிட்டேங்கிறது நினைவு இருக்கு. அதனால முடிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல இடம். அவர்கிட்ட தேவனின் நீதின்னு தேவன் எனக்கு கற்பிச்சதை பத்தி நான் பேசினேன். அது என் சிந்திக்கு போறது ரொம்ப கடினமா இருந்தது. ஒரு நாள் காலையில் நான் என் குழந்தைக்கும் டேவுக்கும் உணவளிச்சிட்டு இருந்தேன். எங்களுக்கு ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. அவர் வேலைக்கு போனார். யாருக்காவது ஞாபகம் இருக்கா? இதை நேற்றே ஆரம்பித்தேன். நான் அதை முடிக்கலைன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. நான் முடிக்கல. நான் டேபிளில் உட்காந்துக்கிட்டு அவர்கிட்ட சொன்னேன், நான் ஒரு முட்டாள், நான் ஒரு மொத்த குழப்பம், நான் செய்கிறது எல்லாமே தவறு, அது எப்போவுமே ஏன் தவறு, அது எப்போவுமே நான் தான், நான் தான். இப்படி நீங்கள் எப்போவாவது உங்களுக்கு நான் சொல்ல போகிறது முழுமையான உண்மை. நான் பயப்படணும்னு சொல்லலை, உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன். தேவதூதர்கள் இருக்காங்க, ஆனால் பிசாசுகளும் இருக்காங்க. நாம் அதெல்லாம் பார்க்க முடியாதுன்றதால அது இல்லைன்னு அர்த்தம் இல்லை. என்னை பற்றிய இந்த மோசமான விஷயங்களை சொல்லிக்கிட்டே நான் உட்கார்ந்துருந்தப்போ ஒரு தீய சக்தி என் அறையை தாண்டி போனதை நான் உணர்ந்தேன். என்னை கிராஸ் பண்ணி அது போய்கிட்டே இருந்தது. அதை பார்த்து நான் பயந்து இப்படி சொல்ல ஆரம்பிச்சேன் பாருங்க, நான் தேவனுக்கேற்ற நீதிமான், நான் தேவனுக்கேற்ற நீதிமான், நான் தேவனுக்கேற்ற நீதிமான். இன்னும் நான் எவ்வளவு அதிகமா சொன்னேனோ அவ்வளவு அதிகமா அந்த தீய சக்தி போறதை நான் உணர்ந்தேன். உங்க வாழ்க்கையில சாத்தான்களுக்காக ஒரு கதவையும் திறக்க வேண்டாம். உங்களை பற்றிய தவறான விஷயங்களை உங்க சொந்த வாயிலிருந்து சொல்லாதீங்க. பைபிள் சொல்றதை மட்டும் சொல்லுங்க. நீங்க இப்போ அதை முழுமையா வாழலைன்னாலும் அது இன்னும் சட்டப்பூர்வமா உங்களுக்கு சொந்தமானது, இயேசுவின் ரத்தத்தால வாங்கப்பட்டது. நம்முடைய ரட்சிப்பின் அனுபவம் மற்றும் சட்ட அம்சங்களை வேறுபடுத்தி பார்க்கும்போது நாம குழப்பமடையும் ஒரு பகுதி நிச்சயமா உண்டுன்னு நான் நினைக்கிறேன். சட்டப்படி நாம் பரிசுத்தமானவர்கள். ஆனா அனுபவ ரீதியா நான் எப்பவுமே பரிசுத்தமான காரியத்தை செய்யறதில்லை. தேவன் நமக்கு மிக பெரியதாக இருக்கும் ஒரு மேலங்கியே தர்றாரு. பிறகு அதுல வளர நேரம் கொடுக்கிற மாதிரி தெரியுது.
முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க வளர்ந்தா அதுவும் வளரும். உங்ககிட்ட என்ன இருக்கு இல்லைங்கிறத பத்தி தேவனுக்கு கவலை இல்லை. ஆனா நீங்க வளர்ந்து வர்றீங்களா? கடந்த ஆண்டை திரும்பி பார்த்து நான் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வித்தியாசமா இருக்கேன்னு உங்களால் சொல்ல முடியுமா? நம்பிக்கையோட நான் வித்தியாசமா இருக்கேன், நான் மோசமா இருக்கேன்னு யாரும் சொல்ல வேண்டியதில்லை. ஆரோக்கியமான சுயப்படம்னா என்ன? முதலாவதா, நீங்க செய்ய வேண்டியதை விட உங்களை பத்தி நீங்க அதிகம் நினைக்க கூடாது. நீங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்னு நீங்க நினைக்க தொடங்குற நேரத்துல வேற யாராவது முக்கியமற்றவர்னு தானாவே நினைக்க தொடங்குவீங்க. மேலும் ஒருத்தரை நம்ம விட தாழ்வா இல்லை நம்ம விட கீழ்த்தரமா நடத்துறதை விட தேவனுடைய இதயத்தை மோசமா பாதிக்கிற விஷயம் எதுவுமே இல்லை அப்படின்னு நான் நினைக்கல. சில சமயங்கள்ல மிக குற்றவாளியா இருக்கிறவங்களே பொறுப்புல இருக்கிறவங்க தான். நான் இந்த அரங்கில் இருக்கும்போது அங்க அமர்ந்திருக்கிற எல்லார்கிட்டையும் பேசுறத என்னுடைய தொழிலா ஆக்குறேன். அவங்கள வாழ்த்துறேன். இங்க இருக்கும்போது நன்றி சொல்றேன். யாருமே கவனிக்காத நபரை தேடுங்க, அவங்களோட நீங்க பேசுங்க. அறையில உள்ள மிக முக்கியமான நபர்கிட்ட மட்டுமே செல்ல முயற்சிக்க வேண்டாம். தனிமையா தோன்ற நபரை தேடுங்க. தேவைகள் இருக்கிற நபரை நீங்க தேடுங்க. சாரி ஜாய்ஸ், நான் என் நண்பர்களோட நேரத்தை செலவிட விரும்புகிறேன். யார் வருவாங்க? எங்களுடைய சிறிய குழுக்களில் ஹேங் அவுட் செய்கிறத நிறுத்திட்டோம். என்னோட சிறு கிறிஸ்தவ குழு நண்பர்களே, நான் வேற யாரோடும் பேசுறதில்ல. இந்த உலகத்தில் உள்ள மக்கள் அது காயப்படுத்துது. நாங்க முக்கியமானவங்க இல்லை. மறுபடியும் சொல்றேன், நாங்க ரொம்ப முக்கியமானவங்க இல்லை. நாம அவங்க கிட்ட கவனம் செலுத்துறது மிகவும் முக்கியமே இல்லை. ஆமேன். ஒரு பாவியை நாம் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க அவங்கள சரியா நடத்தணும்னா அவங்க உங்க சிறந்த நண்பரா இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. நீங்க அவங்கள பாதிக்கும் வர, அவங்க உங்களை பாதிக்காத வர, நான் எப்பவுமே பாவிகளோடு பழகுங்கன்னு தான் சொல்லுவேன்.
இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.